PONNUS உழவரின் உலகம். மக்காச்சோளம் பயிரிடும் விவசாயிகள் எதிர்கொள்ளும் சவால்கள் எவை என்று காண்போம். மக்காச்சோளம் பயிரிட்டு அறுவடை செய்வது மற்ற பயிர்களை ஒப்பிடும்போது எளிதானது என்ற எண்ணத்தில் பெரும்பாலான விவசாயிகள் மக்காச்சோளம் பயிரிடுவதில் ஆர்வம் செலுத்தி வருகின்றனர். வேலையாட்களது பற்றாக்குறையை சமாளித்து செலவினங்களை குறைத்து அதிக மகசூல் எடுக்க முயற்சி செய்வதே விவேகமாகும். ஆனால் மக்காச்சோளம் பயிரிட்டு அதிக மகசூல் எடுக்க பல முயற்சிகளை மேற்கொண்டாலும் விவசாயிகளுக்கு சவாலாக அமைந்த விடயங்கள் பல இருக்கின்றன. மழை, களை, படைப்புழு தாக்கம், செலவினங்கள் என்றவாறு பல்வேறு சவால்களை சமாளிக்க வேண்டியதிருக்கிறது. அந்த வகையில் விவசாயிகளுக்கு சவாலாக அமைந்தவை எவை என்று விரிவாக காண்போம். முதலில் மழை. மழை பொழியாவிடில் பூமி செழிக்காது. பருவத்தில் மழை பொழியாமல் விதைகள் முளைத்து பயிர் தழைக்காமல் போகும் நிலை ஏற்படலாம். அளவுக்கு மீறிய அடைமழை காரணமாக விதைகள் ஊதிப்போவது, பயிர்கள் நீரில் மூழ்கி அழுகிப்போவது போன்றவை நிகழலாம். பருவமழை இன்றியமையாதது. இரண்டாவதாக விதையும் விலையும். மக்காச்சோளம் பயிரிட விதையையும் அதிக விலை கொடுத்து வாங்க வேண்டிய நிர்பந்தம் உள்ளது. ஒரு ஏக்கருக்கு ஏழு முதல் எட்டு கிலோ வரை விதை தேவைப்படும். ஒரு பை விதை மூன்றரை கிலோ இருக்கும். அதன் விலை சுமார் இரண்டாயிரம் ரூபாய். ஒரு ஏக்கருக்கு இரண்டு பைகள் தேவையெனில் ஒரு ஏக்கருக்கு விதைக்கு மட்டும் ஆகும் செலவு நான்காயிரம் ரூபாய். மூன்றாவதாக நடவும் செலவும். ஆட்களை கொண்டு நடவு செய்தாலும் இயந்திரங்கள் மூலம் விதைகளை ஊன்றினாலும் செலவு என்பது அதிகம்தான். பார்கள் மற்றும் வாய்க்கால்கள் அமைக்கும் தருணத்தில் ஆட்களை கொண்டுதான் நடவு செய்ய முடியும். ஒரு ஏக்கர் நடவு செய்ய சுமார் பதினைந்து ஆட்கள் தேவைப்படும். ஆள் ஒன்றுக்கு ரூபாய் முன்னூறு வீதம் ஒரு ஏக்கர் நடவு செய்ய ஆகும் செலவு ரூபாய் நான்காயிரத்தி ஐநூறு ஆகும். ஆள் பற்றாக்குறை காரணமாக குறித்த நேரத்தில் நடவு செய்ய இயலாத சூழல் ஏற்பட்டு விடுவதுண்டு. இயந்திரம் கொண்டு நடவு செய்யும் தருணத்தில் பார்கள் அமைக்க முடியாது. ஏக்கர் ஒன்றுக்கு ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு செலவாகும். நான்காவதாக களைகளின் ஆதிக்கம். பொதுவாக மக்காச்சோளத்தை ஆக்கிரமிக்கும் களைகள் சாரணத்தி, கோரைப்புல், முள்முருங்கை போன்றவையாகும்.
இயற்கை மருந்துகள் மூலம் களைகளை அழிக்க சிலர் முயற்சி செய்கின்றனர். சிலர் ரசாயன களைக்கொல்லிகளை உபயோகிக்கும் நிர்பந்தத்துக்கு உள்ளாகின்றனர். ஆட்களை வைத்து களை எடுக்க ஆகும் செலவு அதிகம். அது மட்டுமல்ல, ஆள் பற்றாக்குறையும் உள்ளது. மக்காச்சோள பயிரை தவிர மற்ற எல்லா களைகளையும் அழிக்கவல்ல செலக்டிவ் ஹெர்பிசைடு எனும் களைக்கொல்லி மருந்துகளையே பெரும்பாலானோர் பயன்படுத்துகின்றனர். ஏக்கருக்கு பத்து முதல் பனிரெண்டு டேங்க் வரை தெளிக்கப்படுகிறது. ஒரு ஏக்கருக்கான மருந்து ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு முதல் இரண்டாயிரம் வரை ஆகும். மக்காச்சோளம் பயிர் வளர்ந்து இருபது நாட்கள் ஆன பின்தான் அவை பயன்படுத்தப்படுகின்றன. மண்ணில் ஈரப்பதம் இருப்பது சாலச் சிறந்தது என்று குறிப்பிடப்படுகிறது. ஐந்தாவதாக நோயின் தாக்கம். குருத்துப்புழு எனப்படும் படைப்புழு மக்காச்சோள பயிரை தாக்க வல்லவையாக இருக்கின்றன. நோய் தாக்கமும் கட்டுப்படுத்தப்பட வேண்டும். ஆறாவதாக உரமிடுதல். அடியுரம் இடுவதும் தெளிப்பான் மூலம் பதினைந்து நாட்களுக்கு ஒருமுறை ஊட்டம் அளிப்பதும் இன்றியமையாதது. செலவை பெரிதாக கருதாமல் தேவையான அளவு உகந்த இடைவெளியில் உரமிட்டு ஊட்டமளித்தால்தான் அதிக மகசூல் பெற முடியும். ஆரம்பம் முதலே பதினைந்து நாட்களுக்கு ஒருமுறை ஊட்டமளித்தால் எதிர்ப்புத்தன்மை அதிகரித்து நோய் தாக்கம் கட்டுப்பட வாய்ப்பு உள்ளது. பொன்னூஸ் எண்ணெய் மற்றும் சீவீடு தெளிப்பது நல்ல விளைச்சலை தரவல்லது. அடுத்ததாக அறுவடை செலவு. இயந்திரம் மூலம்தான் மக்காச்சோளம் அறுவடை செய்யப்படுகிறது. சோளத்தை தனியாக பிரித்தெடுக்கும் இயந்திரம் மூலம் அறுவடை செய்ய ஆகும் செலவு ஒரு மணி நேரத்திற்கு ரூபாய் இரண்டாயிரம் ஆகும். இறுதியாக விவசாயிகளுக்கு ஏற்படும் சவால் மகசூலுக்கு உகந்த விலை கிடைக்குமா என்பதுதான். கஷ்டப்பட்டு மகசூல் எடுத்தாலும் விளைபொருளுக்கு உகந்த விலை கிடைப்பதில்லை என்பதே உண்மை. முதலீடு எதுவும் செய்யாமல் இடைத்தரகர்கள் விவசாயிகளிடமிருந்து விலை குறைவாக வாங்கி அதிக லாபத்திற்கு விற்று பயனடைகின்றனர். ஆனால் கஷ்டப்பட்டு உழைத்த விவசாயிகள் நிறைவான பலனை பெற முடிவதில்லை. விவசாயிகளிடத்திலே ஒற்றுமை வேண்டும். நிலத்தை உழுது பயிரிட்டு உரமிட்டு விளைச்சலை எடுக்க அயராது உழைக்கும் விவசாயிகள் படும் கஷ்டத்தை விவரிக்க இயலாது. இடர்பாடுகளை எதிர்த்து அவற்றை வெல்வது எப்படி? அதற்கான யுக்திகளை அடுத்த பதிவிலே நாம் காண்போம். பொன்னூஸ் உழவரின் உலகம்.